ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரவு விடிகின்றது, இளமை எழுகின்றது. ஆம், வரம் தரும் வக்கிர குருப்பெயர்ச்சியினால் தனுசு ராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த அதாவது கெட்ட செயல்கள், கெட்ட சம்பவங்கள் இவைகளெல்லாம் மறைந்து இரவு போல, அதாவது இரவு என்பது நம்மளுடைய கஷ்டங்கள், இந்த கஷ்டங்களெல்லாம் மறைந்து விடிவு காலம் ஏற்பட போகின்றது என்பதைத்தான் இந்த பாடல் மூலமாக உங்களுக்கு சுட்டி காட்டுகின்றேன். இந்த பாடல் பழைய சினிமா படத்தில் ஒரு பாடலாக வரிகள் வரும். இந்த தனுசு ராசியிலே பிறந்த பெண்களாகிய உங்களுக்கு இந்த 15/10/2024 அன்றைய தினம் இந்த உங்களுடைய ராசி நாயகனாகிய குரு பகவான் இதுவரையிலும் 6ஆம் இடத்திலே பயணித்து கொண்டிருந்தவர், அந்த பயணத்தின் இறுதி பகுதியிலே, அதாவது ரிஷபராசியினுடைய கடைசி பகுதியாகிய மிருகசீரிஷம் அந்த 2ஆம் பாதத்தில் அவர் வக்கிரம் ஆகின்றார். இந்த வக்கிரத்தினால் சில பலாபலன்கள் எல்லாம் மாறுபட்டு போய்விடும். இந்த பலாபலன்கள் மாறுபட்டு போகும்போது 6ஆம் இடத்திலே இருந்து வந்து குடைச்சல் கொடுத்து கொண்டு வந்த சில சங்கதிகள், சில கஷ்டங்கள், இவைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பகவானுடைய பயணம், அதாவது எதிர்ப்பயணம், அதைத்தான் வக்கிரம்னு சொல்றோம், அந்த எதிர்ப்பயணம் அமைகின்றது. 2/11/2024 மிருகசீரிசம் 1ஆம் பாதத்திலே வக்கரிக்கின்றார். 1/12/2024 ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் வக்கரிக்கிறார். 27/12/2024 ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலே வக்கரிக்கின்றார். நிறைவாக 11/2/2025 ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலே வக்கர தியாகம் அடைந்து நேர்கதிக்கு வந்து விடுகிறார். இந்த பயணமானது இந்த சாரத்தின் பலன், அதாவது இந்த மிருகசீரிஷம் என்பது உங்களுடைய 5 12க்குரிய நாயகனுடைய நட்சத்திர பாதம். இந்த நட்சத்திராதிபதி யோகாதிபதின்னு இப்ப இந்த கணக்கு. ஆக இந்த நட்சத்திராதிபதியினுடைய சாரத்தில் செல்லும் பட்சத்திலே உங்களுடைய பூர்வ புண்ணிய வகையில இருந்து வந்த குழப்பங்கள் விலகிவிடும்.
பிள்ளைகளால் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிடும். அதே போல சொந்த பந்தங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற சில பேர்களால் உங்க மேல ரொம்ப கரிச்சு கொட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. திரும்ப சொல்லப்போனால் குறிப்பாக புக்ககத்தில், அதாவது கட்டி கொடுத்த இடத்துல கூட ரொம்ப சிரமங்களை அனுபவித்து கொண்டு வந்தீர்கள். எதுக்கெடுத்தாலும் குத்தம் சொல்லக்கூடிய ஒரு காரணமாக இருந்து வந்தது. ஆக சண்டையும் சச்சரவுமாகவே வாழ்க்கை ஓடிக்கொண்டு வந்த கட்டத்தில் ஒரு கட்டத்தில் வந்து சில பெண்கள் வந்து அது வாழ்க்கையை இழந்து விடுவோமோ அந்த கணக்குக்கு ரொம்ப பேர் வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு சோதனைகள் கடுமையாகவே இருந்துச்சு. இந்த கடுமையான சோதனைகள் குறிப்பாக எதனால்னா குரு பகவானால் அல்ல, உங்களுடைய ராசி நாயகனால் அல்ல, சனியினுடைய செயல்பாடுகளால் ரொம்ப கஷ்ட நஷ்டங்களை சனித்து வந்த நீங்க உங்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறுகிறீர்கள் என்பதைத்தான் அப்படி சுட்டி காட்டினேன். அந்த விடுதலை பெறக்கூடிய காலகட்டமானது இந்த குருவின் வக்கர பயிற்சி மூலமாக அமோகமான நல்ல பலன்களை சில குடும்பங்களில் பிரிவினையே ஏற்படக்கூடிய ஒரு கட்டாயத்திற்குள்ள போய் நின்றுச்சு. அந்த மாதிரி கட்டாயத்தில் நாளைக்கு அந்த டைவர்ஸ் வந்து நிறைவு பெற்று உத்தரவாகுது அப்படிங்கிற கட்டத்தில் முதல் நாளே அந்த பிரிவினைக்கு தடை என்ற ஒரு கணக்கு வந்து சேர்ந்து அந்த தீர்ப்பே வேற மாதிரியாக போய்விடக்கூடிய காலகட்டத்தை தான் வக்கிர குரு செய்வார். ஆக வாழ்க்கையை இழந்த பெண்களுக்கு இது ஒரு நல்ல வரப்பிரசாதமாக அமையும். அதிலும் குறிப்பாக கணவனை இழந்து அந்த இளம் வயதில் வந்து கணவனை இழந்து கணவனை விட்டு பிரிந்து இருக்கின்ற பெண்களுக்கு இந்த 120 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக மன வாழ்க்கை மறுவாழ்க்கையாக அமையும். அப்படிப்பட்ட யோகம் இந்த குரு பகவான் கண்டிப்பாக செய்வார். இது ஒரு முக்கியமான செய்தி. அடுத்தபடியாக எதை எதையெல்லாம் இழந்தீர்களோ அவைகளெல்லாம் திரும்ப பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த 120 நாட்களுக்குள்ள வக்கர குரு பகவான் வந்து அள்ளி கொடுத்துருவார். அதிலும் குறிப்பாக என்னுடைய கணக்குப்படி அந்த மிருகசீரிசம் 1ஆம் பாதத்திலிருந்து கிளம்பி ரோஹிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்குள் செல்லக்கூடிய அந்த காலகட்டத்திற்குள்ள குறிப்பாக 1/12/2024க்குள்ள இந்த வாழ்க்கை அமைக்கப்பட்டு விடுவீர்கள். சில பெண்களுக்கு வந்து வேலையிலே தடுமாற்றம், சில குழப்பங்களாகி சில பேர் தானாகவே வேலையை விட்டு நின்றிருப்பாங்க. சில பெண்கள் சஸ்பெண்ட் ஆகியிருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த வேலை மீண்டும் தேடி வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். இழந்த மரியாதை திரும்ப கிடைக்கப் பெறுவீர்கள். இப்படி ஒரு அருமையான காலகட்டத்தை தான் இந்த குரு பகவான் வழங்குகின்றார். ஆக பல வகையான சிரமங்களையும் துன்பங்களையும் குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி வாழ முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட இந்த உங்களுக்கு இந்த வாழ்க்கை மிகச் சிறப்பாக அருமையாக அமைத்து கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த குரு பகவான் வந்திருக்கின்றார். இன்னும் சில பெண்களுக்கு வந்து காதல் மூலமாக சில கயவர்கள் ஏமாற்றி விட்டு சென்றிருப்பார்கள்.
அந்த கணக்கையும் இப்போ சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ வந்து உங்களுடைய காலகட்டம். இதுவரைக்கும் ஏமாற்றியவனுடைய காலகட்டமாக இருந்தது. இப்ப காலம் உங்கள் பக்கம் திரும்பி விட்டது. ஆகையினால இப்பொழுது உங்களுக்கு போட்டியாக ஒரு முக்கிய திருப்பமாக வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகின்றது. இந்த கட்டத்தில் அந்த பழைய ஆள் வந்து உங்களை வந்து அதை செய்ய விடாமல் நானே ஏற்றுக்கிறேன்னு சொல்லி வருவாங்க. கண்டிப்பாக ஏமாந்து விட வேண்டாம். அப்படிப்பட்ட யோகமாக இருக்கின்றது. ஆக அதாவது ஒரு சபலத்தில் வந்து அந்த பழைய ஆளை வந்துட்டார்ல அப்படின்னு நினச்சி அந்த மனசு மாறி நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் மறுபடியும் தோல்வியில் போய் விழுந்துருவீங்க. ஆகையினால இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளுங்கள். அதை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டாம். புதிய வாழ்க்கை அமையும் பொழுது அந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு சிறப்பாக விளங்கும். ஆகையினால கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தையும் எடுத்து பார்த்து கொள்ளுங்கள். அந்த அதாவது பழசு துரோகம் பண்ணிட்டு போன ஆள் திரும்ப வந்து சேர்ந்தாருன்னு சொன்னால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று என்னுடைய கணக்கு. அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் மீண்டும் பள்ளத்துக்குள்ளே போய் விழுந்துருவீங்க. ஆகையினாலே அந்த காரியத்தை மட்டும் செய்ய வேண்டாம். புதிய வாழ்க்கை உங்களுக்கு சொர்க்கமாக விளங்கும். அதை தேர்ந்தெடுத்து அருமையாக செல்லுங்கள். இதே போல பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளுக்காக நீங்கள் செலவு செய்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு நினைத்து காத்திருந்த பெண்களுக்கு, அதாவது பிள்ளைகளுக்கு உடைய நல்ல காரியம் இன்னும் நடக்கவில்லையே என்று பல தடவை முயற்சி செய்து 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 தோல்வியை தழுவி ஏமாந்து விரக்தியற்று விரக்தியில போய் இருக்கக்கூடிய அந்த தாய்மார்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல வரன் அமைந்து மிகச்சிறப்பாக விளங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக விளங்குகின்றது. இதுதான் முக்கியமான சமாச்சாரம். ஆக வாழ்க்கை மீண்டும் அமைகின்றது. குலதெய்வ வழிபாடுகளில் சில குறைபாடுகள் இருந்து வந்துச்சு. இந்த குறைபாடுகளெல்லாம் என்னன்னே தெரியாமல் இருந்து வந்த உங்களுக்கு அந்த குறைகள் ஒரு பெரியவரின் மூலமாக, இல்லை தூரத்து சொந்தக்காரர், அந்த அவரும் பெரியவராகத்தான் இருப்பார், அப்படிப்பட்ட ஒரு மூலமாக அந்த தகவல் கிடைக்கப்பெற்று அதனை மீண்டும் சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வருகின்றது. ஆக இந்த வக்கிர குரு வந்து என்னென்ன காரியங்களில் நீங்கள் இழந்து தவிக்கின்றீர்களோ அவைகளெல்லாம் மீட்டு தரக்கூடிய ஒரு வகையிலே இந்த குரு பகவான் வக்கிரம் ஆகின்றார். இதுதான் முதல் கட்டம். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து வந்த குரு, இருந்து கொண்டிருக்கின்ற குரு, அந்த தனத்தட்டுப்பாடு கொஞ்சம் கடுமையாகவே இருந்து வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 5 மாசமாக தனத்தட்டுப்பாடு கடுமையாக இருந்து வந்தது. என்ன, நீங்கள் இருக்கிற பணத்தை வந்து இப்போ நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி உங்கள்கிட்ட தோழிக்கோ மற்றவர்களுக்கோ கொடுத்துருப்பீங்க, வியாபாரம் செஞ்சு பழச்சு கிடட்டும்னு சொல்லி. இப்போ நீங்கள் கேட்கும்போது அவங்க நல்லா இருக்கிறாங்க, ஆனால் கொடுக்க மாட்டேங்காங்க. இந்த வகையில் ஒரு 4-5 மாதமாக ஏமாந்து ரொம்ப சிரமத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு அந்த பணம் மீண்டும் தேடி வந்து உங்களை வந்து அடையும். ஆகையினால தனத்தட்டுப்பாடு விலகும். அதனாலே குடும்பத்தில் சிக்கல்கள் குறையும். கணவன் மனைவி பிரச்சனைகள் ஓய்ந்து விடும்.
அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதனால தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். மூன்றாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்துல வக்கரமாகின்ற காரணத்தினால அந்த சகோதரிகளிடையே சகோதரர்களிடையே சில வாக்குவாதங்கள், தர்க்கங்கள், ஒன்றுக்குமில்லாத பிரச்சனைக்கு சண்டையை போட்டு போயிட்டான் கூட பிறந்தவன். அந்த வகையெல்லாம் இப்போ மீண்டும் தானாக தேடி வந்து உங்களுடைய உதவியை நாடக்கூடிய வகையிலே வந்து சேருவாங்க. மீண்டும் ஒற்றுமை மேலோங்கும். அடுத்தபடியாக தைரியம் அதிகமாகவே கிடைக்கும். நாலாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் வர்க்கத்தை சேர்ந்த அந்த சகோதரிகள், அதாவது சின்னம்மா பெரியம்மான்னு சொல்லுவீங்க இல்லையா, அவங்க கூட பழைய ஒரு சிக்கல்ல நிறைய உங்களை வந்து ஏசிட்டு பேசிட்டு போயிட்டாங்க. அந்த காலகட்டமும் மீண்டும் ரொம்ப வாட்டத்தில் இருந்து வந்த உங்களுக்கு இந்த வக்கிர குரு தேடி வந்து அவர்கள் சரணடையக்கூடிய ஒரு காலகட்டம். ரோஹிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் குரு சஞ்சரிக்கும் பட்சத்தில், அதாவது 1/12/2024க்கு பின் அந்த 11/2/2025க்குள்ளாக அந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து விடும். சில பேர் வந்து நல்லா எல்லாம் சாப்பிட்டுட்டு 4 நாள் 5 நாள் தங்கி இருந்துட்டு கடைசியில் போகிறச்சே எத்தையாவது ஒரு ஒத்த சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அதாவது புரணி பேசிட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. அந்த புரணி பேசுனதுனால மனசு வேதனைப்பட்டு கொண்டு வந்த உங்களுக்கு அவர்களே தேடி வந்து நான் அன்னைக்கு ஏதோ சொல்லிட்டம்மா, தப்பாக நினச்சிக்கிடாத, ரொம்ப மன்னிச்சுக்கம்மான்னு சொல்லி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 11/2/2025க்குள்ளே வருவாங்க. இந்த இடமும் உங்களுக்கு சாதகமாக முடிந்து விடுகிறது. ஐந்தாம் இடத்திற்கு ரெண்டாம் இடத்துல அவர் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சொந்த பந்தங்கள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சராசரியாக நல்ல முறையிலே உறவாடுவார்கள். ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல வக்கரிச்சிருக்கிறதுனால கடன்கள் அப்படியே தான் இருக்கும். கடன்கள் இப்போதைக்கு அடைக்க முடியாது. இந்த வேலை பார்க்கும் பெண்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த கடன் காட்சிகளிலிருந்து உடனடியாக விடுதலை பெற முடியாது. இந்த நிலைமை வந்து 11/2/2025க்கு பிறகுதான் கடன் சுமை குறையும். அது வரைக்கும் கடன் அடையக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதே போல வழக்கு வம்பு தும்புகள் கொஞ்சம் நீட்டித்து கொண்டுதான் இருக்கும். அது இப்பொழுது முடிவுக்கு வராது. அதே போல நோய் நொடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பெரும்பாலும் உங்களுக்கு வாயு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் அடிக்கடி இருந்து வந்தது. உஷ்ண பீடையும் அதிகமாக இருந்து வந்தது. அது அப்படியே தான் இருக்கும். தொந்தரவு கொடுக்காத கடன்கள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து ஆஃப் ஆயிரும். இது வரைக்கும் கருத்து வேற்றுமைகளால் முட்டி மோதிக்கிட்டு இருந்தீங்க. அதனாலே தாம்பத்திய சுகம் கூட ரொம்ப மோசமாக போய்கொண்டிருந்தது. இந்த நிலைமைகளெல்லாம் இப்பொழுது மாறி கணவனும் மனைவியும் நல்ல உறவாடி நல்ல சந்தோஷமாக மிகுந்த அன்பு காட்டக்கூடிய வகையிலே கணவன் நடந்து கொள்வான். அந்த வகையிலே யோகமாக இருப்பீர்கள். அடுத்தபடியாக நண்பர்கள், நண்பிகள் இவங்க வகையிலையும் உங்களுக்கு இப்போ சிறப்பாக விளங்கும். இந்த நண்பிகளுக்காக சில செலவுகள் நீங்கள் செய்யக்கூடிய கட்டாயம் ஏற்படும். அவருடைய சுபகாரிய குடும்பத்தில் வந்து நீங்கள் பங்கெடுத்து கொண்டும் அதோடு நீங்கள் செலவும் செய்யக்கூடிய ஒரு வகையிலே வருகின்றது, செலவுகள் ஆகும்.
அடுத்தபடியாக கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் நஞ்ச சின்ன சின்ன சிரமங்கள்லாம் இருந்துச்சு. அந்த சிரமங்கள்லாம் விலகி நல்ல லாபங்களாக உயர்வாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. 8ஆம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்துல வக்கரிச்சிருக்கின்ற காரணத்தினாலே சில கணவன் வீட்டார் தொல்லைகள் வந்து கடுமையாக இருந்துச்சு. இப்போ அந்த வக்கரகதி ஆனதுக்கப்புறம் இது எல்லாமே தலைகீழ போகும். அவர்களுக்குள்ளே சண்டை வந்திருக்கும். அதை இப்போ நீங்கள் வந்து விளக்க போறேன்னு சொல்லி அங்கே மோதி அந்த மாதிரி போக வேணாம். போனீங்கன்னா தான் சிக்கல். நீங்கள் வாட்டுக்கு பேசாமல் இருங்க, தன்னாலே எல்லாமே முடிஞ்சு அதுக்கடுத்து உங்களுடைய திறமை, உங்களுடைய பாசம், உங்களுடைய பண்பு எல்லாமே அவளுக்கு புரிந்து உங்களை உயர்வாக மதிக்கக்கூடிய கட்டமாக வந்து சேரும். அடுத்தபடியாக 9ஆம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, 9ஆம் வீடு என்பது பாக்கிய வீடு, அந்த கணவனுடைய அந்த பாக்கியங்கள், அதே சமயத்தில் திருமணமாகாமல் இருக்கின்ற பெண்களுக்கு அந்த பாக்கிய நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், உளவார பணிகள் செய்து, அதாவது கோவிலில் உளவார பணிகள் செய்தால் இந்த பாக்கியம், நீங்கள் நினைத்திருந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையும். அந்த மாதிரியாக இருக்கின்றது. நான் 9ஆம் வீடு என்பது குரு, ஆலயம், தெய்வீக தேவாலய தரிசனங்கள் இப்படியெல்லாம் கூட்டும். அதுக்கு 10ஆம் இடத்துல போய் குரு இருக்கிறார், வக்கரிச்சிருக்கின்ற காரணத்தினால அந்த உளவார பணிகள்னு சொல்லுவோம். கோவில் பணிகள் எதுவானாலும் சரி, இல்லை கோவிலுக்கு நன்கொடை கொடுத்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால், அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமையாக இருக்கட்டும். வியாழக்கிழமை எந்த கோவிலானாலும் சரி, உங்களை இஷ்ட தெய்வம், குல தெய்வ வழிபாடு எதுவானாலும் அந்த கோவிலுக்கு உளவார பணிகள் செய்யுங்கள். அல்லங்கில் அவ முடிந்த மட்டும் அன்னதான நன்கொடை கொடுங்கள், அது உங்களுக்கு நல்லது. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மனத்தாங்கல் விலகும், குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் விலகும், உங்களால் ஏற்படக்கூடிய சில பெருமைகளை அந்த குடும்பத்தார் உணர்ந்து கொள்வார்கள், உங்களுக்கு பெருமை சேரும். இறைவனுடைய அருளும் குருவருளும் திருவருளும் உங்களை நாடி வந்து சேரும். அடுத்தபடியாக 10ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்திலே இருக்கின்றார் வக்கரமாகி. 10ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தொழில் செய்யும் பெண்கள், வியாபாரம் செய்யும் பெண்களுக்கு இது அமோகமான வரவேற்பையும் யோகத்தையும் வரவுகளையும் கொடுக்கும். சில பெண்கள் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை அதிகமாகவே இருந்து வந்தது. அந்த பணிச்சுமை குறையும். சக ஊழியர்கள், சக தோழியர்கள், அந்த பணியாளர்கள் உங்களது ஒற்றுமையாக இப்பொழுது உதவுவார்கள். பணியிலே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையிலே வருவார்கள். ஆக நீண்ட தூர பயணத்தில் சென்று பணியாற்றக்கூடியவர்களுக்கு காலதாமசம் ஏற்படக்கூடிய கட்டாயம் ஏற்படும். இதனை நீங்கள் உணர்ந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலேயோ புறப்பட்டு சென்றால் நல்லது.
ஏன்னா தொடர்ந்து காலதாமதம் ஏற்பட்டால் மெமோ வந்து சேரும். ஆகினாலே அதை தவிர்ப்பதற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னதாக அல்லது ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாகவே புறப்பட்டு சென்று விடுவது நல்லது. இது முக்கியமான சமாச்சாரம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியனும் கேதுவும் இருக்கிறாங்க. அந்த காலதாமத்தை ஏற்படுத்துவார்கள். குருவின் பார்வை இருந்தாலும் வக்கர குருவின் பார்வை என்ற காரணத்தினால இந்த இடத்துல சிக்கலாக போய்விடும். ஆகையினால இதை தவிர்ப்பதற்கு எந்த பரிகாரமும் செய்ய வேண்டாம். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னால் கிளம்பிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த தடைகளும் அந்த மெமோ வராமலும் பார்த்து கொள்ளலாம். ஆக மற்றபடியெல்லாம் பணிச்சுமைகள் நல்லபடியாக உங்களுடைய குறைகளெல்லாம் விலகக்கூடிய கட்டாயமாக வரும். கேட்ட சலுகைகளும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பாக விளங்கும். 11ஆம் இடத்திற்கு அவர் 8ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மூத்த சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அது குடும்பத்துக்குள்ள நீங்க ரொம்ப காட்டிக்கிட வேண்டாம். உங்க மூத்த சகோதர சகோதரிகள் அல்லது உங்களுடைய கணவன் வர்க்கத்தை சேர்ந்தவர்களுடைய மூத்தோர்கள், இவங்களாலும் பிரச்சனைகள் வரலாம். இந்த பிரச்சனைகள் வர்றச்சே இப்போ நீங்க என்ன செய்யணும்? நீங்க கம்முன்னு இருந்துக்கிட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஏதாவது ஆலோசனை சொல்ல போறேன்னு சொன்னீங்கன்னா தான் சிக்கல். அது நல்லதுக்கு சொன்னாலும் அது கெட்டதாக போய் முடிஞ்சிடும். ஆகையினால் அந்த விஷயத்தில் தலையிடாமல் பார்த்து கொள்வது நல்லது. 12ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்திலே அப்போ செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய கட்டமாக இருக்கின்ற காரணத்தினால தான் முதலே சொன்னேன், கோவிலுக்கு உளவார பணி அல்லங்கில் நன்கொடை கொடுங்க, நல்லது. அந்த அசுப செலவுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். அயன சயன போக பாக்கியம் இந்த தருணத்திலே தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த 120 நாட்களும் கணவன் மனைவி அன்பு மிகச் சிறப்பாக விளங்கும். ஆகையினாலே தாம்பத்திய உறவு மேலோங்கும். சில தாய்மார்களுக்கு, அதாவது தாயாக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு நீண்ட காலமாக புத்திரப்பேறு கிடைக்காமல் இருந்து வந்தது. இந்த காலகட்டம் நீங்கள் வேண்டியபடி ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறக்கக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்படுகின்றது. ஆக அந்த குறையும் இப்பொழுது விலகுகின்றது. ஆக குழந்தை பேறு அருமையாக அமையக்கூடிய காட்டமாக இருக்கின்றது. இந்த தருணம் வக்கிர குருப்பெயர்ச்சி தனுசு ராசியிலே பிறந்த பெண்களுக்கு ஒரு விடிவு காலமாக அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.